எப்பயும் ஹாப்பியா இருக்கணும். அப்பதான் உன் பிள்ளையும் வயிற்றுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே இருக்கும். எப்ப வாங்க வேலையை பார்ப்போம்.
கொடுங்கண்ணே, நான் கிண்டுறேன். உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல? இங்க பாருப்பா தம்பி, ஒரு கஷ்டமும் கிடையாது, நான் பாத்துக்கிட்டியே, நீ கிளம்பு. இல்லைண்ணே பரவாயில்ல கொடுங்க. இப்போ உனக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும் என்ன? இந்தா வெங்காய பச்சடிக்கு வெங்காயம் வெட்ட வேண்டிய வேலை இருக்கு, போ வெங்காயம் வெட்டிக்கிட்டு இரு.
ஆமா இங்க வாங்க. இங்க ஒருத்தர வெங்காயம் வெட்டதுக்கு வர மாட்டேங்காவ. நான் ஒத்தையில தான் வெட்டிக்கிட்டு இருக்கேன், கண்ணெல்லாம் எரியுது. வந்து இங்க வந்து வெங்காயம் வெட்ட வாங்க.
ஆ நான் வந்து வெட்டேனே.
என்னண்ணே புது மாப்பிள்ளை கணங்க ஜம்முன்னு போய் அங்க புது துணி உடுத்துக்கிட்டு போய் இருப்பியன்னு பார்த்தேன்னா இங்க வந்து சமையல் கட்டுல வேலை செய்ய வந்து நிக்கியல.
நமக்கு சும்மா இருக்கலாம் பிடிக்காதுண்ணே, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நேரம் போகும், கொஞ்சம் மனசும் ஆரோக்கியமா இருக்கும்.
அது சரிதான் தம்பி, உன்னை மாதிரி எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்ல, அதுக்கும் ஒரு நல்ல மனசு இருந்தாதான் முடியும்.
நான் இங்கன்னு மட்டும் இல்லைண்ணே, எங்க போனாலும் இப்படிதான் இருப்பேன். யாருக்கு என்ன உதவினாலும் உடனே போய் வேலை செஞ்சு கொடுத்துட்டு வந்துகிட்டே இருப்பேன். செய்யப்படாதுன்னா நான் நினைக்கவே மாட்டேன். நீங்க எனக்கு செய்யும்போது நான் மறுபடியும் என் பாட்டுக்கு இருக்க முடியுமா? நான் எல்லா வீட்டுக்கும் போய் வேலை செய்யவேன். நம்ம வீட்டு விசேஷத்துக்கு மட்டும் நான் செய்யாம இருப்பேனா சொல்லுங்க?
எல்லாருக்கும் ஓடி பேடி போய் வேலை செய்யறதுனாலதான் இழிச்ச வாயின்னு பேர் வச்சிருக்கவோ உங்களுக்கு.
சொல்றையே ஆயிரம் சொல்லுவாவண்ணே. அப்படி சொன்னா என்ன, சொல்லிட்டு போட்ட விடுங்க.
ஆமா, கோவிந்தன்ற பேரே மறந்து போச்சு. அவ்வளோ இருக்க இழிச்சவாயின்ற பேர் தான் ஞாபகம் இருக்கு. ஆமா, வீட்டம்மா பேர நம்ம சாந்தாவாம, ஆனா கூப்பிடியாது இழிச்ச வச்சுங்களா கூப்பிடியாவ.
ஆமண்ணே, அவளும் என்ன மாதிரி தான். அதான் ரெண்டு பேருக்கும் ஜோடி பொறுத்தா சூப்பரா இருக்கும் பாபா. அவ்வளோ வரும். கடைசியா தம் போட்டு விட்டுட்டேன்னா ரெடி ஆயிரும் வெஜ் பிரியாணி. இப்பவே பிரியாணி வாசம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சே, பரவாயில்லையே. நான் ஒரு 9வது மாசத்துல போல வளகாப்பு வைக்கலான்னு பார்த்தேன், கொஞ்சம் எல்லாம் எடுத்து பெருசா பண்ணி. ஆனா என் வீட்டம்மா எல்லார்கிட்டையும் ஒரே அழுதுகிட்டு இருந்திருப்பா போல இருக்கு. அந்தால உங்க வீட்டம்மாக்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த பிளானை பண்ணியிருப்பாவோ போல இருக்கு. சரி அந்தால சரி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுருவோம்னு தான் சாலை வச்சு சமைக்கலான்னு பார்த்தேன். கடைசியில நீ ஆண்டா நீட்டியே அவ்வளோ. அதனால இப்போ நம்ம கிடந்து சமைக்க வேண்டியிருக்கு.
அட தம்பி, இதுல எங்களுக்கு என்ன சிரமம்னு எதுவும் நாங்க சொன்னோமா? நாங்க அப்படி எதுவும் சொல்லே இல்லையே. எல்லாரும் சந்தோஷமா தான் செய்யும். ஒரு நாள் லீவுல எல்லாரும் கடந்து செஞ்சா நல்லா தானே இருக்குதுவோம். ஆமாண்ணே, நீங்க போட்டுட்டு நாங்க சிரமப்படுவோம்னு யோசிக்காதீங்க. நாங்க நல்லா சந்தோஷமா தான் கிடக்கோம். தினமும் ஞாயிற்றுக்கிழமை ஆனா அந்த பொண்டாட்டி கையில ஒரு சமையலை செஞ்சு தருவாங்க பாருங்க, அதை தின்னுட்டு படாத பாடுபடுவோம். இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சமைச்சு சாப்பிட்றதும் சந்தோஷமா தான் இருக்கு இதுவும். அதனால நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்கண்ணே.
அது என்னமோ சரிதான்.
என்னண்ணே வேலை முடிஞ்சுதா?
இந்தா முடிஞ்சது முடிஞ்சது. இனிமே அப்படியே போட்டு தம்மு போட்டுற வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா வெந்துடும். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. நீங்கள் போய் தயிர் பச்சடிக்கு வெங்காயத்தை மட்டும் சீக்கிரம் வெட்டுங்க.
சரி, மீதி வெங்காயத்தை நாங்க வெட்டிக்கிட்டோம். அங்க வந்தேனே, கிளம்புங்க போய் மாப்பிள்ள கிளம்புங்க போயிட்டு.
மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லாதீங்கண்ணே, எனக்கு கூச்சமா இருக்கு.
இருக்கும் இருக்கும், புது மாப்பிள்ளைக்கு கூச்சமா தான் இருக்கும். போங்க சீக்கிரம் போய் ரெடி ஆகுங்க, இல்லாட்டினா நாங்க ரெடி பண்ணி விட வேண்டியிருக்கோம் உங்களை.
வேண்டாப்பா, நானே ரெடி ஆகிக்கிடுறேன்.
அவ்வளோதான். இந்தா இந்த தண்ணியை குடி.
ஏ பிள்ளைகளோட உள்ள என்ன பண்றீங்க? அதுவா பொண்ணுக்கு ஜடை பின்னிக்கிட்டு இருக்கோம். அட இழிச்ச வச்சியா இது அழகா அம்சமா ரெடி ஆகியிருக்காளே.
அட நீங்க வேற சும்மா இருங்க சரசக்கோ.
அட ஆமா, சரசு சொன்ன மாதிரி நல்லா அழகா அம்சமா ரெடி ஆகியிருக்காளே. ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அவ மேக்கப் தான் போட விட மாட்டேங்க. சிம்பிளா தான் எனக்கு பிடிக்கும், எங்க வீட்டுக்காருக்கு அப்படி இருந்தாதான் பிடிக்கும் பிடிக்கும்னு வேண்டானிட்டா. ஐயா ஆமா, இதான் நல்லா இருக்கு. மேக்கப்லாம் வேண்டாம், மேக்கப் பொடியன்னு மைதா மாவு அள்ளி மூஞ்சில தப்பி விட்டுருவாளுவே. இவளோட நம்பி நீ மூஞ்ச கிஞ்ச கொடுத்து விடாதே.
ஆமா லட்சுமி அக்கா, அதான் நான் கொடுக்கல. இல்லாட்டினா மூஞ்சி அலங்கோலமாக்கி விடுவாளுவே. உனக்கு லிப்டிக் பொடியே மைய பொடியேன்னு பியாய் மாதிரி வரைஞ்சி விட்டுருவாளுவே. அதுக்கு பயந்து தான் நான் எதுவும் வேண்டான்னுட்டேன்.
கொழுப்பை பத்தியா பெரிய பொண்ணு இந்த இழிச்ச வச்சுக்கு இவ்வளோ அழகா ரெடி பண்ணி விட்டுருக்கோம். அவ என்னன்னா நம்மள கிண்டல் பண்ணியா. ஆமா நீ ரெடி ஆயிட்டா, உங்க மாப்பிள்ளை எங்க?
அவர் அங்கே சமையல் பண்ற இடத்துல நிற்காருன்னு நினைக்கேன். அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு.
ஆமாம், நாங்கள் போய் அங்கே ஆம்பளையால்வே சமைக்கிறத போய் பார்க்கணுன்னு இருந்தேன். இங்கே வரைக்கும் பிரியாணி வாசம் வேற வருது. வெஜ் பிரியாணியே இவ்வளோ வாசமாக இருக்க, யார் சமைக்கிறது?
எங்க வீட்டுக்காரர் தான் பெரிய பொண்ணு. அவரு பிரியாணிலாம் நல்லா சமைப்பார்ல அண்டாவுல, அதான் அவரை சமைக்க விட்டுருக்கு.
ஓ, தண்டை பணியனே சமைக்காவளா? அப்போ நல்லா தான் இருக்கும் வெஜ் பிரியாணி.
லட்சுமி அக்கா பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்களா?
ஆ பெரியவ மட்டும் வந்தா, சின்னவள வீட்டுல உட்கார்ந்து படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவளும் வாரேன் வாரேன்னு தான் சொல்லிட்டு நடந்தா.
ஏன்கோ பிள்ளைய வர சொல்ல வேண்டியது தானே?
பரீட்சை வருது இல்ல அம்மா, பரீட்சை நேரத்துல வேற படிக்காம அவ இப்படி இங்கன அங்கன சுத்திக்கிட்டு இருந்தான்னு வையி, வேற அதுலயே நேரம் போயிடும். வேற அதுல எதுலயாவது மார்க்ல கோட்டை விட்டுட்டான்னு வையி படிப்புல, வேற அது நமக்கு சிரமம் பத்தியா. அதனாலதான் வீட்டுல உட்கார்ந்து படி நீட்டேன். சாப்பாடு வேணா நான் கொண்டு வந்து தாரேன்னு சொல்லிட்டு.
ஐயா அவ வாரேன்னு சொல்லியிருக்காளாக்கோ, கொஞ்ச நேரம் தானக்கோ, ஒரு 10-11 மணி வரைக்கும் வந்து இருந்துட்டு போட்டேன்னு விட்டுருக்கலாம்ல. அதுக்கப்புறம் வேணா போய் படிக்கட்டும்னு.
வேண்டாம் வேண்டாம், படிக்கட்டும், படிப்பு தானே முக்கியம்.
லட்சு, இதெல்லாம் ரொம்ப ஓவர் லட்சு.
ஆமாக்கா, என் மோவெல்லாம் இங்கே தானே இருக்கா? உங்க மோவலை மட்டும் எதுக்கு வீட்டில் போட்டு வச்சிருக்கியே? நானும் அதுல உங்க மோவலை காணோன்னு யோசிக்கவே இல்லை பாருங்களேன். இப்ப இழிச்ச வச்சு கேட்டப்புறம் தான் ஞாபகம் வருது. கொஞ்ச நேரம் தானக்கு என் மோவளையும் வீட்டில இருந்து படின்னு தான் முத சொன்னேன். அவ கொஞ்ச நேரம் நான் இப்படி எந்திரிச்சு ஃப்ரீயா வந்துட்டு வந்தாதாம்மா எனக்கு மறுபடியும் படிக்கிறதுக்கு படிப்புல மனசு உட்காரும், இல்லாட்டினா ஒரே எண்ணம் புள்ள அங்கே இருக்கும், நான் வந்துட்டு வரேம்மான்னா. அப்ப சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வர சொன்னேன். அதே போல அவளும் வந்துட்டு அங்கே போய் அதுக்கப்புறம் படிச்சான்னா கொஞ்சம் அவளுக்கு ஃப்ரீயா இருக்கும்ல. வேற இப்ப அவளை அங்க படிக்க சொன்னாலும் அவன் எங்க படிப்பா? அவ மட்டும்தான் அங்க இருப்பா. அவ மனசு பூரா அங்கதான் இருக்கும். வேற படிக்கிறது பூரா ஒன்றும் மண்டையில ஏறாது. அதுக்கு அவ அங்க வந்துட்டே போலாம்.
ஆமாக்கா, அந்த பிள்ளைக்கு போனை போட்டு வர சொல்லுங்க.
ஆமாம் லட்சு, எல்லா பிள்ளைகளுக்கும் விசேஷ வீடுனா ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. இங்கே தானே வர்ற பிள்ளைகளு, வந்துட்டு போட்டோம் விடுங்க. வர சொல்லிங்க போன பண்ணி. நான் வேணா சந்தியாட்ட சொல்லட்டுமா? அவளை போய் கூட்டிட்டு வர சொல்லி.
வேண்டாம் வேண்டாம், நான் போன பண்ணியே வர சொல்லியே. இல்லாட்டினா வீடு வரைக்கும் போக வேண்டியிருக்கு, இல்லைன்னா போயிட்டு இருந்தாலும் அவளை கூட்டிட்டு வரேன். சந்தி அங்க வளையலெல்லாம் பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கா, பூ மாதிரி சின்ன பொண்ணெல்லாம்.
வளையெல்லாம் பிரித்து வைக்க சொல்லிட்டீல்லோ?
ஆமா எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த 5 வகை சாப்பாடும் வீட்டுல செஞ்சு வச்சிருக்கேன். இனிமேதான் போய் எடுத்துட்டு வரணும் பத்துக்க.
இனிமே வீட்டுக்கு போய் அதை எடுத்துக்கிட்டு வேணா அந்த பிள்ளையும் கூட்டுக்கிட்டு வர வேண்டியதுதான். ஆமா, இழிச்ச வச்சுக்கு அந்த சாப்பாடு தானே கொடுக்கணும்.
எக்கோ, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா வேற இருக்கு, சந்தோஷமாவும் இருக்குக்கோ.
அப்படிதான் இருக்கும்ல, என்ஜாய் பண்ணு. இல்ல எல்லாரும் இங்கதான் இருக்கீல?
ஆமா மைனி, என்ன வர்ற நேரமா இது?
நான் என்ன உன்னை மதியாலாம் வெட்டியா இருப்பேன் 24 மணி நேரமா? எனக்கு 1008 வேலை கிடக்கும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே வர முடியும். அதான் போனேன் வந்தேன், லேட் ஆகி போச்சு. மாடுகளெல்லாம் பத்தி கொண்டு போய் தோட்டத்தில் விட்டுட்டு வந்தேன். பாலெல்லாம் கறக்கணும்ல, கறந்து எடுத்து போட்டு வீட்டில் சாணி கிணியெல்லாம் அள்ளி போட்டு எல்லாம் நீட்டு வாரேன். இக்க நீங்க அதுக்கெல்லாம் ஆளு போட வேண்டியது எனக்கு, நீங்களே எதுக்கு அவ்வளவும் செஞ்சுட்டு அடக்கியே?
சம்பளம் கொடுக்கணும்ல. எங்க மைனியே சரியான பிசினாரி, வேற எங்க அவளுக்கு சம்பளம் கொடுக்கணுமேன்ட்டு அதுவே அள்ளி போட்டு நடக்கும் சாணியெல்லாம்.
நான் ஒன்றும் உன்னை மாதிரி கிடையாது. வேலைக்கு ஆளு வச்சா காசு கொடுக்கணுமேனு சொல்லிக்கிட்டு கூட இருக்கவளையே அவ்வளோரையும் கூப்பிட்டு வேலை வாங்கிட்டீங்க நீ. அந்த மாதிரிலாம் நான் செய்யாண்டேன்.
இங்க பாருங்க, சும்மா பேச்ச மாத்தாதீங்க. ஒரு நாள் செய்யறதுக்கும் தினமும் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
சரி சரி விடுங்க, ரெண்டு பேரும் சண்டை கிண்டை போட்டுட்டு அடக்காதீங்க வந்த இடத்துல. இதுக்குதான் லட்சுமி இவ இருக்க இடத்துல நான் இருக்கே மாட்டேன். நான் வந்ததும் பார்த்தேன் என் முக உன் முகம்லாம் அங்கே வளையல் எடுத்துக்கிட்டு நடந்தாலுவே அடுக்கிக்கிட்டு. சரி அந்த எங்கன்னு கேட்டு நீங்க உள்ள நிற்கன்னு தான் வந்தேன். ஆமா, இவ்வளவு நேரம் அங்கதான் உட்கார்ந்து இந்த வேப்பலையில வளையல் சுத்துவாவில்ல, அதை சுத்திக்கிட்டு இருந்தோம் நானும் சரசம் ஆச்சிக்கிட்ட பேசி பேசி. இந்தா இப்பதான் எங்க பிள்ளைகள் வந்துச்சு. வந்ததும் சரின்னு இந்த இதில் உட்கார்ந்து இந்த வளையல இது பண்ணிக்கிட்டு இருங்க, நாங்கள் இந்த வாரம்னு இழுத்து வச்ச பார்க்க வந்தோம். சரி, எல்லா வேலையும் வேற முடிஞ்சா ஏதாவது வேலைகளை செய்யணுமா? இல்லக்கா, அவ்வளவுதான், எல்லா வேலையும் முடிஞ்சு. ஆமாக்கா, இனிமே நல்ல நேரம் ஆரம்பிச்சதும் பெரிய ஆளை கூப்பிட்டு அவளுக்கு சந்தனம் வைக்க சொல்லி வளையல போட்டா முடிஞ்சு போச்சு. சாப்பாடெல்லாம் பின்னாடி ரெடி பண்ணிட்டு நடக்காவ, ஆம்பளை ஆளுவ சமைச்சிருவாவ. 5 வகை சாப்பாடு அவிய தான் ரெடி பண்ணி அவ்வளோ? இல்லக்கா, அதை நான் வீட்டிலே கொஞ்சம் சாப்பாடை செஞ்சு புளி சாதம் லெமன் சாதம் எல்லாம் தனித்தனியா செஞ்சுட்டேன். அதெல்லாம் வீட்டில் இருக்கு, இனிமேதான் போய் எடுத்துட்டு வரணும். அப்படியா, சரி சரி. வளையல் சின்ன பிள்ளைகளுக்குலாம் கொஞ்சம் வாங்குனீங்களா? ஆமாக்கா, சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஆளுகளுக்குன்னு எல்லாம் எல்லா சைஸ்லயும் வாங்கியிருக்கோம். அவ சைஸ்க்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வாங்கினோம். மற்றபடி மீதி வளையல வந்திருக்கைகளுக்கு கொடுப்பாவில்ல ரெண்டு ரெண்டா, அதனால கூட எல்லா சைஸ்லயும் கலந்து போட்டு வாங்கி வச்சிருக்கு. ஆமா, நேற்று கடை கடையா போய் நானும் பெரிய பொண்ணெல்லாம் போய் அலைஞ்சு வாங்கினோமே. என் மோளுக்கெல்லாம் சூப்பர் கலர்ல எடுத்து வச்சிருக்கேன். அந்த கலரை மாத்தி எவ்வளவு தூக்கிட்டு போயிடக்கூடாது, அதை வேற பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கிடணும். எல்லாம் அப்ப நான் வீடு வரைக்கும் போயிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு வரேன். நானும் சரசம் போய் நீங்கள் அடுத்து ரெடி ஆகணும்னா ஏதாவது ரெடி பண்ண வேண்டியிருந்தா ரெடி பண்ணிக்கிட்டு இருங்க. உன் வீட்டுக்காரனையும் கூப்பிட்டு ரெடியாக சொல்லி இழுக்க வச்சு.
ஆ சரிக்கா.
ஆமா, நேரம் ஆகுதுல்ல, சட்டுப்புட்டுன்னு ரெடி ஆகுங்க. சரி சரசு, வா நம்ம வீட்டில் போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
சே, படிக்கே தோண மாட்டேங்கு. பூ மாதிரிலாம் அங்கே ஃபங்க்ஷன் வீட்டில் இருப்பா, நம்ம மட்டும் வீட்டில் கிடக்கும். சே, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவா அவியெல்லாம். நம்மளையும் வர சொன்னா எப்படி இருக்கும்? நல்லா ஜாலியாக இருக்கும். போயிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு அப்புறம் வந்து படிக்கலாம். நம்ம போனால் அம்மா திட்டுவா. இந்த புக்கெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு தூக்கி எரிஞ்சிடணும் போல இருக்கு.
எப்போ உட்கார்ந்து எடுத்ததெல்லாம் போதும்ப, நான் இங்கே நிற்கேன். என்னை ஒரே ஒரு ஃபோட்டோ ஃபுல் சைஸுக்கு மட்டும் ஒன்று எடு போதும்.
ஏதாவது வித்தியாசமாக போஸ் கொடு, அப்போ தானே அழகாக எடுக்க முடியும்.
எப்போ வித்தியாசமாலாம் எனக்கு போஸ் கொடுக்க தெரியாதுவே, நான் நிற்க மாதிரியே எடு போதும்.
சோனி தான் அழகழகாக போஸ் கொடுப்பா தெரியுமா? எனி டைம் ஓடுற மாதிரியே நிற்பா. அதான் கேஷுவல் ஸ்டில்லாம்.
நான்லாம் எங்கேயும் ஓட மாட்டேன், இங்கே தான் நிற்பேன், எடு.
ஓஹோ அப்படியா? பாப்போம் பாப்போம்.
என்னப்பா பூ மாதிரி ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரி இருக்கு.
ஒரு பொடியும் இல்ல, முக்கு பொடியும் இல்ல, ஓடம்டேன்னு சொன்னால அதான் பாப்போம் பாப்போம் நெஞ்சுப்ப விளையாட்டுக்கு. நீ இப்ப எதுக்கு போட்டோ எடுக்கணும் கூட எனக்கு தெரியும்.
இப்போ என்னன்னா எப்பயும் ஃபோட்டோ எடுக்கிறது தானே.
சோனி அதிகமா போட்டோ எடுப்பா, அவ எடுத்தாலே என்ன திட்டு திட்டுவ. இப்ப நீலாம் வர வர ரொம்ப போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்ட. அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அவ இப்பெல்லாம் ஒரே ஸ்டேட்டஸ் என்ன, போட்டோ ஸ்டேட்டஸ் வைக்கிறது என்ன, ஒரே ஆளு வேற லெவல்ல தீயா இருக்க.
இப்போ என்னவ எப்பயும் வைக்கிறது தானே இதெல்லாம்.
இல்லை இல்லை, முன்னாடிலாம் சோனி தான் ஏதாவது பாட்டு பிடிச்சிருக்குன்னு ஸ்டேட்டஸ் வைப்பா. அதுக்கே நீ அவளை திட்டிட்டடாப்ப. இப்போ நீ ஸ்டேட்டஸ் வைக்கிற, எனக்கே கொஞ்சம் உன் மேலே சந்தேகமாக தான் இருக்குது.
எப்போ லூசுவலா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கவே, எதையாவது ஒன்று சொல்லிட்டு நடக்காதீங்க. எங்கள் அம்மா காதில் விழுந்துச்சுன்னா என் கொண்டையே பாப்பர் பண்ணிடுவா. சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் வர்றதுக்குள்ளே ஃபோட்டோ எடுங்க, வேற யாராவது வந்துட்டாங்கன்னா எடுக்க முடியாது, கூச்சமாக இருக்கும், வேற நான் நிற்க முடியேன்.
சரி, இப்படியே தான் நிற்க போறியா போஸ்ட் கம்பம் மாதிரி?
ஆமாம் எடு போதும். இதில் நச்சுன்னு ஒரே ஒரு ஃபோட்டோ எடு, நான் ஸ்டேட்டஸ் வைக்க.
சீக்கிரம் எடு. அங்க பாரு, எங்க சதீஷ் ஜெகன்லாம் வரானுவே. ஓ, போட்டோ எடுக்கிறீங்களா? எங்களெல்லாம் போட்டோ எடுக்க முடியல.
அதுக்கெல்லாம் ஒரு மூஞ்சி வேணும்ல, மூஞ்சி. உனக்கு எடுக்கணும்னா நீ உன் ஃபோன்லவே எடுத்துக்க போ.
பாத்தியலா ஜெகனு, உள்ளூர் கிழவிகள அவ்வளவு அழகிவன் நினப்பு மனசுல.
<laughs> இப்போ சின்ன பொண்ணு சும்மா இருக்க முடியா, வரி எப்படி கலாய்க்கான்னு.
இல்லை சதீஷ், உனக்கு ரொம்ப கொழுப்புதாம்ல. உனக்கு என்ன எங்களை பார்த்தா கிளவி மாதிரியா இருக்கு?
வேற எங்க மூஞ்செல்லாம் மட்டும் உனக்கு ஒரு மூஞ்சாவே தெரியல. அப்புறம் உங்க மூஞ்செல்லாம் மட்டும் என்ன கிழவி மாதிரி இருக்குன்னு உண்மையை சொல்லக்கூடாதா என்ன? நாங்க மாட்டோம். ஓ, இதெல்லாம் உள்ளூர் கிழவிகளா? சரி சரி சரி.
ஆமலை கிளவி புருஷா, போங்க இடத்த காலி பண்ணுங்க, நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்.
இல ஜெகனு வா, இடத்த காலி பண்ணிடுவோம். இன்னும் இதுல நின்னானா இன்னும் கேவலப்படுத்துவாளுவ. ஏன்னா ஏன் ஆளு சோனியை மட்டும் காணோம். செருப்பு பிஞ்சிரும், முடிக்கிட்டு வா. சரி சரி, ஏன் ஆளுன்னு சொல்லல, சோனியை மட்டும் காணோம். இவையெல்லாம் இருக்கவ எங்கன்னு கேளு. ஒருவேளை வீட்டுல படிச்சிட்டு இருப்பாளா இருக்கும், இல்ல தூங்கிட்டு இருப்பாளா இருக்கும். கேளுல சும்மா.
நான் கேட்டா அவ அக்கா ஏதாவது சந்தேகப்படும், நீயே கேளு.
இல்ல அவ இப்ப இங்க வந்தா என்ன, வரலன்னா உனக்கு என்னல? எதுக்கு உனக்கு இது தேவையில்லாத வேலை?
கேளுல, அவ ஒருவேளை வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாளோ என்னமோ. ஒருவேளை பரீட்சையில நிறைய மார்க் இருக்கு வாங்கிட்டான்னு வையி, நமக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லாமல் போயிருவில ஃபெயில் ஆகிறதுக்கு.
இல்ல நம்ம ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைகள் பாஸ் ஆகிடணும். இல்லாட்டினா அதுகளுக்கெல்லாம் ரொம்ப கேவலமா ஆகி போயிடும். அதனால சும்மா இரு, வீட்டுல இருந்து படிச்சா படிச்சுட்டு போட்டோம் வா. நீ வந்தது எதுக்கு? சாப்பிடு எதுக்கு தானே? சாப்பாடு ரெடி ஆயிட்டா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவ என்னன்னு அங்க போய் பார்க்கலாம். இங்க நின்றுட்டு இருந்தானா வேலைக்கு ஆகாது. வேற ஏன்டா இவனை கூட்டிட்டு வந்தோன்னு என்னைய ஃபீல் பண்ண வச்சிடாத, சொல்லிட்டேன்.
போல இரு, நான் பூ மாறிட்டு கேட்கேன்.
இல்லை நீங்கள் இன்னும் போகலையா? பேசிக்கிட்டே நிற்கியே, இடத்த காலி பண்ணுங்களேன். நான் சந்தியாவை ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுக்கணும்.
ஆமா நீங்களாம் இருக்கியே, இவ சோனியை மட்டும் காணோம்.
அவ வீட்ல இருந்து படிச்சுக்கிட்டு இருக்காளாம். அவ வீட்ல அம்மா விட மாட்டேன்ட்டாவ போல இருக்கு.
அச்சோ பாவம். ஏக்கா நீங்களாம் சொல்ல முடியல, உங்க தங்கச்சி பாவம் இல்லையா?
இல்ல ஜெகனு வந்துரு, ஏதோ மடக்கு மடக்க வாயை விட்டுட்டு அடக்காத.
இல்ல நான் அநியாயத்தை தட்டி கேட்டுட்டு வரேன்.
நீ எந்த அநியாயத்தையும் கண்டு பொங்கன்னா வா.